அடுத்தபடியாக மிதுன ராசி நேயர்கள். இந்த மிதுன ராசியை வந்து பார்த்திங்கனாக்க விரய குருன்னு அர்த்தம். மிதுன ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு இருக்கார். அந்த பன்னிரெண்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால குரு விரய குரு. இந்த விரய குரு ஆகப்பட்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னாக்க, சில முதலீடுகள் போடுறப்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த முதலீடுகளில் சில டைமும் க நமக்கு வந்து இரட்டிப்பாகவும் கொடுப்பார், ரெட்டிப்ப பலனை கொடுப்பார், லாப பலனை கொடுப்பார். அந்த ஒரு ரூபா போட்டோம்னா நமக்கு நூறுரூபா கிடைக்கக்கூடிய பலனை கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் கைகூடி வரும். இது வரைக்கும் வெளிநாடு இவையெல்லாம் தடைப்பட்டிருந்தால் அது வந்து அதிசீக்கிரம் கைகூடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. பண விஷயத்தில் சற்று கவனமாகவும் இருக்கணும். ஏன்னா பணங்களை பொறுத்தளவு பொருளாதாரம், பணம், நகைகள் இவைகளை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் விரயமாகும், நம்மளே அறியாமல் கீழே தவறி விழுகும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா யாருக்காவது கொடுத்தது வராது. இப்படி பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்து நண்பராக இருந்தாலும் பார்த்து கொடுக்கணும். அந்த அளவுக்கு பண விஷயங்களில் கொஞ்சம் கவனத்தை கடைபிடிக்கணும். அதே சமயத்தில் பன்னிரெண்டாம் இடங்கிறதுப்ப அந்த குரு அந்த மிதுனத்துக்கு பன்னிரெண்டில் இருக்கிறதுனால சில நேரங்களில் சுப காரியங்கள் நடக்க வாய்ப்பு உண்டு. அதாவது இந்த ஆண்டுகளில் வந்து பாதி சுபத்தையும் நமக்கு இருபத்தஞ்சி பர்சன்ட் சுபத்தை கொடுப்பார். அதனால் எழுபத்தஞ்சி பர்சன்ட்டு விரயத்தை கொடுப்பார். அதனால் கொஞ்சம் நம்ம குரு பகவானை பிரார்த்தனை பண்ணணும்.